நம்ம விஜய்னா தான் எம்ஜிஆராம், த்ரிஷாக்கா தான் ஜெயலலிதாவாம். யாரும் என் மேலே கோவப்படாதீங்க, இதை வந்து நான் சொல்லலை, டைரக்டர் praveen ganthi வந்து ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருக்காரு. ஏற்கனவே விஜய்னாவை சுற்றியும் பல பிரச்சனைகள் போயிட்டுருக்கு, த்ரிஷாக்காவை சுற்றியும் பல பிரச்சனைகள் போயிட்டுருக்கு. இருக்கிற பிரச்சனை போதாது அப்படின்னு இவர் வேற த்ரிஷாக்கா தான் ஜெயலலிதா, விஜய்னா தான் எம்ஜிஆர் அப்படின்னு சொல்லிகிட்ருக்காரு. விஜய்னா அரசியலுக்கு வந்துட்டாங்க, இன்னும் கொஞ்ச நாளில் த்ரிஷாக்காவும் அரசியலுக்கு வருவாங்களாம். த்ரிஷாக்கா அரசியலுக்கு வந்து ஒரு எம்எல்ஏ எம்பி இந்த மாதிரி ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்காம். ஏன்னா த்ரிஷாக்காவோட ஜாதகம் இவர்கிட்ட இருக்காம். த்ரிஷாக்கா படம் நடிக்க ஆரம்பிக்கும் போதே இவர் வந்து அந்த ஜாதகத்தை பார்த்துட்டு நீங்கள் நம்பர் ஒன் நடிகையாக வருவீங்க அப்படின்னு சொன்னாங்களாம். ஆனால் த்ரிஷாக்கா அதுக்கு சிரித்தாங்களாம். இப்போ வந்து இப்படி ஒரு விஷயமும் சொல்லியிருக்காரு அரசியலுக்கு வர்றது பற்றி. சரி, பொறுத்து வந்து பார்ப்போம், விஜய்னா எம்ஜிஆரா த்ரிஷா ஜெயலலிதாவா அப்படின்னு. அடுத்ததாக நம்ம ரஞ்சித் இருக்கார்ல, நடிகர் ரஞ்சித், டைரக்டர் ரஞ்சித் இல்லை, இவர் நடிகர் ரஞ்சித் இருக்கார்ல, அவர் வந்து ஒரு ப்ரெஸ் மீட் ஒன்று அட்டன் பண்ணியிருந்தார். அதில் வந்து விஜய் அரசியலுக்கு வர்றது பற்றி ஒரு கேள்வி எழுப்பப்பட்டது. அதுக்கு அவர் என்ன பதில் சொன்னார்னா, ஒரு விஜய் இல்லை, ஓராயிரம் விஜய் வந்தாலும் தமிழ்நாட்டை காப்பாற்ற முடியாது. யார் சொன்னதை செய்கிறாங்க? எல்லாரும் வாக்குறுதிகளை அள்ளி வீசுகிறாங்க. ஆனால் கொஞ்சம் கூட வெக்கமே இல்லாமல் அதெல்லாம் நிறைவேற்றலைனாலும் அடுத்த முறையும் அதே வாக்குறுதிகளை அள்ளி வீசுகிறாங்க. மக்களும் ஏமாந்துட்டு தான் இருக்காங்க. இது வந்து ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் இல்லை, கடந்த அறுபது வருஷமாக இதான் நடந்துகிட்ருக்கு. அந்த நிலை மாறணும். ஆனால் அந்த நிலையை மாற்றுறதுக்கு இன்னொருத்தர் படம் தான் வரணும். அப்படி யாராவது வந்து அப்படி நாட்டை திருத்துனாங்கன்னா அவங்கள நான் தெய்வமாக கும்பிட தயாராக இருக்கேன் அப்படின்னு ரஞ்சித் வந்து பேசியிருந்தார்.